Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தசைகள் அனைத்தும் பாதிக்கப்பட்ட ஏழு வயது குழந்தையை மூன்று மாதங்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து போராடி தொடர் சிகிச்சை அளித்து காப்பாற்றி சாதனை படைத்த தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள், பெற்றோர்கள் கண்ணீர் மல்க நன்றி. தேனி மாவட்டம் பூதிப்புரம் பகுதியைச் சேர்ந்த கட்டிடத் தொழிலாளி முனியாண்டி மாலதி தம்பதியினர். இவரது ஏழு வயது மகன் தீபக் நன்றாக இருந்த நிலையில் மூன்று மாதங்களுக்கு முன்பு இரு கை கால்கள் செயலிழந்தது. நன்றாக இருந்த மகன் திடீரென கை கால்கள் செயலிழந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த முனியாண்டி தனது குழந்தை தீபக்கை தேனி அரசு மருத்துவமனை குழந்தைகள் நல சிகிச்சை பிரிவில் சேர்த்தார். உடனடியாக பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் பரிசோதனையின் முடிவில் தீபக்கிற்கு அரிதாக வரக்கூடிய பெரும்பாலும் குழந்தைகளை தாக்கும் குல்லியன் பாரி சிண்ட்ரோம் என்ற தசைகளை பலமிழக்கச் செய்யும் நோய் தாக்கியிருப்பதை கண்டறிந்தனர். இதையடுத்து தேனி மருத்துவக் கல்லூரி முதல்வர் முத்து சித்ரா அவர்கள் வழிகாட்டல்படி குழந்தைகள் சிகிச்சை பிரிவு துறை தலைவர் செல்வகுமார் தலைமையில் மருத்துவர்கள் ரகுபதி, இளங்கோவன், கிருத்திகா மற்றும் காது மூக்கு தொண்டை நிபுணர் பாலகிருஷ்ணன், வேல்மணி உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழுவினர் தீபக்கை உள்நோயாளியாக அனுமதித்து நூற்றி பதினோரு நாட்கள் தொடர் சிகிச்சை அளித்தனர். கைகள் மற்றும் கால்கள் செயலிழந்து மூச்சு விடவே தீபக் சிரமப்பட்டதால் அவரை வெண்டிலேட்டர் மூலமாக முதற்கட்டமாக நாற்பத்தைந்து நாட்கள் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டது. மேலும் சிகிச்சைக்கு சேர்ந்த முதல் நாளே விலை உயர்ந்த இன்டர்வெனஸ் இம்யூனோகுளோபுலின் மருந்தை நரம்புகளை தாக்கும் விளைவை குறைக்க அளித்து சிகிச்சை அளித்தனர். மேலும் சுவாச தொற்று ஏற்படாமல் தவிர்க்கவும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இது தவிர குழந்தைக்கு தேவையான உணவை மூக்கு வழியாக வயிற்றுக்கு குழாய்கள் மூலம் அளிக்கப்பட்டதோடு தொடர்ந்து பிசியோதெரபி சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் நூற்று பதினோரு நாட்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டதால் தீபக்கின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து செயற்கை சுவாச கருவியிலிருந்து குழந்தை வெளியெடுக்கப்பட்டு சுவாச குழாய் வழி துவாரம் வழியே போடப்பட்டு தொடர் சிகிச்சை அளித்த பின்பு தீபக் இயல்பாக மூச்சுவிட ஆரம்பித்து தற்போது உடல்நலம் தேறி தானாக நடக்கவும் பேசவும் உணவு உட்கொள்ளவும் செய்து முழு குணமடைந்துள்ளார். இதையடுத்து மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட தீபக்கின் பெற்றோர்கள் தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அறைக்கு வந்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வருக்கும் சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கும் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தது அங்கிருந்த அனைவரையும் நெஞ்சை உருக்குவதாக இருந்தது. தனியார் மருத்துவமனையில் இந்த குழந்தைகளை தாக்கும் அரிய வகை நோய்க்கு சிகிச்சைக்கு முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நூற்று பதினோரு நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் போராடி குழந்தையை காப்பாற்றிய மருத்துவர்களின் செயல் அனைவரின் பாராட்டுக்களையும் பெற்றுள்ளது.